Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ரெண்டு நாளாகவே காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையும் பிஜேபி மாநில தலைவர் தமிழக மாநில தலைவர் அண்ணாமலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கே தெரியும். அவர் வந்து பிஜேபியில் ரவுடிகள் நிறையா சேர்த்துருக்குறாங்கன்னு சொல்லி சொல்ல, இவர் நீயே ரவுடி தான் சொல்லிட்டு இவர் திரும்பி அடிக்க, அப்புறமா காங்கிரஸ்காரங்க எல்லாம் அண்ணாமலை வீட்டு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ண அப்படி போயிட்டு இருக்குது. அப்புறம் உருவ பொம்மை பொம்மையை எரிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாநில தலைநகர்லேயும் அண்ணாமலையோட உருவ பொம்மையை எரிக்கிறதுக்கு ரெடி பண்ணாங்க. ஆனால் போலீஸ்காரங்களே என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அதுக்கு இடம் கொடுக்காம அண்ணாமலையோட மேலே பெட்ரோலோ மண்ணெண்ணையோ ஊற்றி எரிக்க போகும்போது அதை கைப்பற்றி அது மேலே தண்ணியை தெளித்து அந்த ஆட்களை எல்லாம் விரட்டி விட்டாங்க. இது வந்து காரணம், அவர் நம்மளை மாதிரி ஐபிஎஸ்ஸாக இருந்தவர், போலீஸாக இருந்தவருங்கிற ஒரு எண்ணமாக அல்லது அவர் மேலே இருக்கிற பாசமாக அப்படிங்கிறது தெரியல. இதுக்கிடையில் வந்து போலீஸ் அதிகாரி அருண் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போயிட்டு இப்போ செல்வ பெருந்தகையை அண்ணாமலையை கைது பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்லிட்டாரு, அப்படிலாம் நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் கைது பண்ண முடியாது அப்படின்னு ஒன்று, இல்லை எஸ்சி எஸ்டியை வந்து அவர் கேவலமாக பேசினாருன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கேஸ் போட்டு அவர் உள்ளே வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அப்படி அவர் எங்கே சொல்லியிருக்கிறாரு, அந்த மாதிரி ஏதாவது வார்த்தையை பிரயோகம் பண்ணியிருக்கிறாரா? உங்களுக்கும் அவருக்கும் தானே தகராறு நடந்தது, அதில் உங்கள் மேலே உள்ள சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு, அதுக்காகலாம் நாங்கள் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டார். இவர் உடனே என்ன முடிவு பண்ணியிருக்கிறாருன்னா, இதை வந்து இப்படி விடக்கூடாது, ஸ்டாலின்கிட்ட போயிட்டு தமிழக முதல்வர்கிட்ட போய் நம்ம சொல்லலாம். சொன்னால் ஏற்கனவே அவர் வந்து ஸ்டாலின் வந்து அண்ணாமலை மேலே கடும் கோபத்தில் இருக்கிறாரு, அதனால் அவர் நிச்சயமாக இதுக்கு செவி சாய்ப்பார் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் அவர் இருக்கிறதா சொல்கிறாங்க. இன்றைக்கோ நாளைக்கோ போய் பார்க்கலாங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறாராம். இருந்தாருன்னா அவர்கிட்ட போயிட்டு, ஸ்டாலின் அவர்கள்ட்ட போயிட்டு இப்படியெல்லாம் அவர் பேசுகிறாரு, நம்ம கூட்டணி கட்சியில் இருக்கிறோம், நம்ம வந்து நீங்கள் இதில் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்கலான்னு இருக்கிறாராம். அவரே இவர் என்னடா சொல்லுவாருன்னு பயந்து போய் இருக்கிறாரு. எல்லா மந்திரிகள்கிட்டையும் கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்காரு, எல்லா மந்திரி எம்எல்ஏ எல்லாத்துக்கிட்டையும் அண்ணாமலை என்ன பேசினாலும் சரி காதுலையும் வாங்கிக்காதீங்க, மேலிடம் நம்மளை எப்படா எந்த காரணத்தை கொண்டு உள்ளே வைக்கலான்னு அலையிறாங்க, தயவுசெய்து வாயை திறந்துடாதீங்கன்னு அவர் ஆர்டர் போட்டிருக்கிறார். இது தெரியாமல் இந்த க இந்த பெருந்தொகை இருக்கே, பெருந்தொகை அது வந்து என்ன சொல்லுதுன்னா, நாளைக்கு நான் அண்ணா இவர் ஸ்டாலினை போய் பார்க்க பார்த்து அண்ணாமலையை நீங்கள் கைது பண்ணணும்னு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறார். இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமாக? ஏற்கனவே செந்தில் பாலாஜி இப்படி தான் வாட்சுக்கு பில்லு கேட்டுட்டு ஒரு வருஷம் தாண்டி இன்னும் உள்ளே இருக்கிறாரு. அடுத்த செந்தில் பாலாஜி அநேகமாக இவராக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா லிஸ்டெல்லாம் எடுத்தாச்சு, அமித்ஷாட்டையும் சொல்லியாச்சு. அதனால் அடுத்தது கண்டிப்பாக ஆக்ஷன் வந்து அண்ணாமலை வந்து சாதாரண ஆளுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், எதாக இருந்தாலும் கையில் விஷயம் இல்லாமல் எதுவுமே சொல்ல மாட்டார். ஒரு தடைக்கு பத்து தடவை யோசித்து அவங்க மேலே இருக்கிற குற்றங்கள் என்ன, அதுக்கு உண்டான ப்ரூஃப் கையில் இருக்குதா, திரும்பி அவங்க கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்லணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் அவர் கையில் வச்சுட்டு தான் அவர் பேசுவார். அந்த வகையில் தான் செல்வ பெருந்தகை லண்டனில் சொத்து வாங்கியிருக்கிறாரு, அவர் மனைவி பேரில் சொத்து வாங்கியிருக்கிறாரு. ஒரு சாதாரண ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு பியூனாக இருந்தவர் எப்படி இப்படி சொத்து சேர்த்தாரு அப்படின்னு சொல்லி கொளுத்தி போட்டார். இதில் வந்து காங்கிரஸ்காரங்களுக்கே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எவ்வளவோ சீனியர்ஸ் இருக்கும்போது இந்த ஆளை கொண்டு வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, மாநில தலைவராக ஆக்கியிருக்கிறாங்க. அதில் என்னடா செய்கிறது, இப்படி கொண்டு வந்து தள்ளி தள்ளிச்சுட்டாங்களே டெல்லி மேலிடம்னு அவங்களே கோபத்தில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இது போல் ஒரு விஷயம் நடந்த உடனே, ஆஹா மாட்டினாயா அந்த ஆள், சக்க போடுதான், அண்ணாமலை கிட்ட மாட்டின பிறகு வெளியில் வரவா, யானை வாயில் போன கரும்பு தான் சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி அண்ணாமலைகிட்ட விடாதீங்க சார், இது நாங்கள் எங்களால் செய்ய முடியல, நீங்கள் செய்யுங்கன்னு சொல்கிறதாகவும் தகவல் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இதில் பிஜேபிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் ஸ்டாலின் போயிட்டு சொல்லி அவர் அவர் கண்டிப்பாக தொடர்நடுங்கி அவர் வந்து அண்ணாமலையை கைது பண்ண போகிறது இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படியே ஒரு வேளை கைது பண்ணுனா இப்போ நூறு சதவீதம் அண்ணாமலையோட புகழ் ஓங்கி இருக்கிறத போல் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு முந்நூறு சதவிகிதம் அவர் வந்து ரொம்ப பாப்புலர் ஆகிடுவார். அதனால் இது தானே தன் தலையில் மண்ணள்ளி போட்டால் நல்லா இருக்காதுங்கிறத பிஜேபிக்காரங்க சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்னென்னா, மதுரையில் மருத்துவ கழிவுகளை ஒரு ப ஒருத்தர் வந்து என்ன செஞ்சுருக்கிறாரு, அதெல்லாம் அழிச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த கேஸ் வந்துதா என்னன்னு தெரியல. அந்த மருத்துவ கழிவுகளை அழிக்கும்போது என்னாச்சுன்னா, அது அந்த யார் அதெல்லாம் அழித்தாங்களோ அந்த அந்த நபர் வந்து இறந்து போனார். அந்த மருத்துவ கழிவை அழிக்கும்போது அந்த புகையிலையா அல்லது அந்த வாயு மோசமான வாயு வாயு வந்ததுனாலையா என்னன்னு தெரியல, அவர் இறந்து போனார். உடனே என்ன செஞ்சிட்டார், அவங்க அப்பா மதுரை கோர்ட்டில் கேஸ் போட்டார். இப்படி என்னுடைய பையன் நல்லது செஞ்சான், மருத்துவ கழிவுகளை என்ன செஞ்சான், எரித்தான். ஆனால் என்ன ஆச்சுன்னா சொன்னால், அவன் இறந்து போனால் எனக்கு நஷ்ட ஈடு பத்து லட்ச ரூபா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். தமிழக அரசிட்ட கேட்டு நீங்கள் வாங்கித்தாங்கன்னு. அதுக்கு அவர் என்ன சொல்லிட்டாரு, கண்டிப்பாக பத்து லட்ச ரூபா கொடுக்கணும்.